பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய வெள்ளிக்கிழமை நாள் அனைவருக்கும் நன்னாளாக அமைய நல்ல இறைவனை பிரார்த்தித்து எங்களது ஜஹீரின் நன்றி நண்பர்கள் வட்டத்தின் அதிகாலை நேர ஆரோக்கிய சைக்கிள் சவாரி பின்னரான ஒரு வைத்திய ஆலோசனை. இன்றைக்கு வந்து நாங்கள் ஒரு 2-3 நாளைக்கு முதல்ல ஒரு பேஷண்ட் வந்து இந்த ஆன்டிபயோட்டிக் பாவிக்கிறது சம்மந்தமாக அதை கொஞ்சம் நான் கட்டாயம் சொல்லணும். என்னென்னா உங்களுக்கு தெரியும், ஆன்டிபயோட்டிக்னு சொல்லி சொன்னா நம்ம அந்த கிருமிகளுக்கு தானே குடிக்கிறது. அதுலேயும் விசேஷமாக நம்ம பாக்டீரியாவுக்கு தானே அந்த ஆன்டிபயோட்டிக் குடிக்கிறது. இப்போ உதாரணமாக ஒரு ஆளுக்கு தொண்டை பூ வீங்கி உள்ளுக்கு பழுத்து விழுங்க இயலாது அப்படி பேஷண்ட் வரும். அப்போ நம்ம வாய் உள்ளுக்கு பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் பழுத்திருக்கும், டொன்சிலைட்டிஸ் சொல்லி சொல்ல பரிஞ்சைட்டிஸ் சொல்லி சொல்கிறது. அப்ப அதுக்கு வந்து நம்ம உப்பு தனியாக வாயை கழுவ சொல்லுவோம் க்ளீன் ஆகுறதுக்கு. அது அந்த கிருமிகள் சாகுறதுக்குன்னு சொல்லி ஆன்டிபயோட்டிக் கொடுப்போம். அதே மாதிரி சில ஆட்கள் காலில் காயங்கள் வந்து கால் வீங்கி காய்ச்சல் காஞ்சி சுவந்து இன்ஃபெக்ஷன் சொல்லி சொல்கிறது. அப்போ அதுக்கு தான் நம்ம ஆன்டிபயோட்டிக் கொடுக்குறோம். அப்போ ஆன்டிபயோட்டிக்ங்கிறது கிருமி அழிக்கிறது, உயிர்கொல்லி. அதாவது பாக்டீரியாவுக்கு தான் உண்மையாக கொடுக்குறது. அது நார்மலாக வந்து நாம விரும்பின மாதிரி நம்ம அதை பாவிக்கக்கூடாது. அது கூட ஆன்டிபயோட்டிக் அதிகமாக பாவிக்கிறது நம்மளோட உடலுக்கு வந்து பல பாதிப்புகளை ஏற்படுத்தும். அப்போ அதை எடுக்கிறதும் சரியா இருக்கணும், அவசியம்னா தான் எடுக்கணும். இப்போ நாம சும்மா ஃபார்மசியில் போய் ஆன்டிபயோட்டிக் போடுறது இல்லாமல் அந்த இன்ஃபெக்ஷன் அளவை பொறுத்து சிலது வந்து ஒரு மைல்டான இன்ஃபெக்ஷனாக இருக்கும். சில டைம்ல அது ஆன்டிபயோட்டிக் எடுக்காமலுக்கு சில ட்ரீட்மெண்ட் கிளியர் ஆகும். ஆனால் சிலது வந்து சிவியர் இன்ஃபெக்ஷனாக இருக்கும். அது வந்து சில டைம்ல பிளட் ரிப்போர்ட்டை வச்சு தான் டாக்டர்ஸ் மாதிரி சொல்லுவாங்க. பிளட் ரிப்போர்ட்டில் பிளட் கவுண்ட் வந்து இந்த ஃபுல் பிளட் கவுண்ட்னு சொல்லி செய்து பார்க்குறது, ஃபுல் பிளட் கவுண்ட். அப்போ அதில் வந்து இன்ஃபெக்ஷன் கூட இருக்குன்னு சொல்லி சொன்னால், கடும் கூட இருக்குன்னா அட்மிட் பண்ணி நீங்கள் வாயால் எடுக்காம ஆன்டிபயோட்டிக் இன்ஜெக்ஷன் மூலமாக அனுப்பினா தான் இந்த கிருமியை அழிக்கலாம்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போ அந்த ஆன்டிபயோட்டிக்கை வந்து நாம அதை டிசைட் பண்ணணும் டாக்டர் தான். நாம சும்மா காய்ச்சல் வந்தால் பெனடோல் போடலாம், விட்டமின் சியை போடலாம், தடுமலுக்கு சும்மா பிரிட்டன் டேப்லெட் அதெல்லாம் போட்டு ஆவியெல்லாம் பிடிக்கலாம். அந்த ஆன்டிபயோட்டிக் எடுக்கிறங்கிறத டாக்டர் மூலமாக அட்வைஸ் தான் நாம ஸ்டார்ட் பண்ணணும். அதுலேயும் அந்த கூட பேர் வீட்டுகள் என்ன ஒரு காயமாக இருந்தால் அவங்க போய் அம்பிசிலின்னு சொல்லி போட்டு பழைய சொல்லித்தானது அது வேறு ஆன்டிபயோட்டிக்களை வாங்கி அவங்க என்ன செஞ்சா ரெண்டை போடுற, ஒன்றை போடுற பிறகு இரவு ஒன்று போட்டேன் சார், நேற்று இரவு ஒன்று இன்றைக்கு இரவு ஒன்று போட்டேன், அப்படி அப்படி ரெண்டு அப்படி போடுறேன். இப்போ என்னென்ன உண்மையா இப்போ நம்ம ஒரு கிருமி தாக்கம் ஒன்று ஏற்படக்குள்ள அந்த கிருமியை மொத்தமாக அழிக்கணும் நாம. அதில் உடம்பும் வந்து அந்த கிருமி அழிக்கிறது ஃபைட் பண்ணும். நம்மளோட உடம்புல அந்த கலங்கள் இருக்கு, அந்த இதில் அழிக்கிற கலங்கள், விழுங்கி அழிக்கிற கலங்கள், நச்சுகளை வீசி அழிக்கிற கலங்கள் எல்லாம் உடம்புல இருக்கு. வெண்குருதி கலங்கள் அப்படி பல பல டைப்புகள் இருக்கு. அப்ப அதுகளும் ஃபைட் பண்ணும், அதோட கிருமியும் ஃபைட் பண்ணும். அதுல வந்து இப்போ கிருமி வீரியம் உள்ள கிருமி அடுத்து எண்ணிக்கை கடும் கூடான்னு சொல்லி சொன்னா நம்ம பொடியில அந்த கிருமியை அழிக்கிற அந்த இது காணாம இருக்கும், வீக்கா இருக்கும். அந்நேரம் நாம ஒரு எக்ஸ்டர்னல் ஒரு சப்போர்ட்டுக்கு தான் நாம ஆயுதங்களை கொடுக்கும். என்ன ஒரு ஆள் கையால் அடிச்சு அவர் தாக்கையில போகக்குள்ள அவன் கத்தியால குத்த பார்க்கான், கண்ணால ஷூட் பண்றான், அப்படிதானே. அது மாதிரி அப்படி ஒரு சாமான் தான் ஆன்டிபயோட்டிக். பொடி ஃபைட் பண்ணி கொஞ்சம் கஷ்டமா இருக்கும்னு மாதிரி விளங்கினா நம்ம ஆன்டிபயோட்டிக்கை கொடுத்து அழிக்கலாம். அதுல என்னன்னு சொல்லிச்சுன்னா பாக்டீரியா வந்து என்ன செய்ய முடியும்னா இப்போ இன்றைக்கு நான் இப்போ ஒரு 50 இருக்கின்றா நாளைக்கு 100 ஆகும். அது பிரிஞ்சு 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 தான் டபுள் ஆகுது பாக்டீரியா. இன பெருகிறது எப்படின்னு சொல்லிச்சுன்னா, ஒரு பாக்டீரியா ரெண்டாகும், அந்த ரெண்டு நாலு ஆகும், நாலு ஆறு ஆகும், எட்டாகும், அப்படி அப்படி ஹாஃப் ஹாஃபாக உடையிற ஆன்டிபயோட்டிக் அந்த இது பாக்டீரியா. அப்போ அது நம்ம ஆன்டிபயோட்டிக்கை வந்து சரியா கொடுத்தோம்னா, இப்போ 8 ஹவர்ஸுக்கு போடுற ஆன்டிபயோட்டிக் இருக்கு, 12 ஹவர்ஸுக்கு ஒருக்கா போடுறதும் இருக்கு. அது என்னன்னா அதுல வாழ்வு காலம் 8 மணி நேரத்தோட அதுல இது முடிஞ்சிடும் பவர். அப்போ அடுத்த டோஸை எடுத்தா நாம சரியா அந்த கிருமியை மொத்தம் அழிக்கலாம். சரி, ஒரு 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 என்ன ஒரு தீவிரவாத படையை மொத்தமாக அழிக்கணும்னா தொடர்ச்சி அடிச்சு கொண்டு ஜீரோ ஆக்கி விட்டா அது மொத்தமாக அழியும். இது இந்த தாப்பு காட்டுற இப்போ கொஞ்சம் அடிக்கிற புற விடுற திருப்பி அடிக்கிற இப்படி செஞ்சோம்னா என்ன நடக்கும் சொல்லிச்சுன்னா, இப்போ கொஞ்சம் இப்போ 100 1000 பாக்டீரியா இருந்தது 500 ஆயிட்டு எடுப்போமே, கிருமி வந்து 500 ஆயிட்டு. சரியான இப்போ 500 ஆயின உடனே நீங்கள் ஆன்டிபயோட்டிக்கை விட்டா என்ன நடக்கும்? 500 100 ஆனது பிறகு நீங்கள் இடையில விட்ட உடனே அந்த 100 திருப்பி 1000 ஆயிடும். அதான் கூட பேஷண்ட் வந்து போர்டில் புறவு அட்மிட் ஆகி ஒரு கிழமையா குடிச்சு பார்த்து சார் குறையிலேருந்து போட்டு நல்லா வீங்கி கால் அரையாப்புல நிறைய திரட்டி வருவாங்க. அந்நேரம் பார்த்தா சரியான இன்ஃபெக்ஷனாக இருக்கும். ஏன்னா அந்த ஆன்டிபயோட்டிக்கை சரியா எடுத்து முடிக்கல. அடுத்த இன்னொரு நஷ்டம் என்னன்னு சொல்லிச்சுன்னா, இந்த பாக்டீரியா வந்து அதில் கவரை மாற்றக்கூடிய தன்மை உள்ளது, அதில் பாதுகாப்பு கவசத்தை மாற்றும். இப்போ இந்த கிருமிக்கு நம்ம இந்த வகையான கெமிக்கலுக்கு வந்து நம்மளை கொள்று அழிக்குதுன்னு சொன்ன உடனே அது அந்த மேல் உரையை மாற்ற தன்மை வந்து பாக்டீரியாவுக்கு கவரை மாற்றிடும். இப்போ நாம அமோக்சிசிலினுங்கிற ஒரு டேப்லெட்டுக்கு தொடர்ச்சியா அந்த ஒழுங்கி நம்ம பாவிச்சேன் நான் சொல்றேன். ஏன்னா அந்த பாக்டீரியாவை உரம் மாத்துறதுக்கு இடையில அவரை அடிச்சு முடிச்சு விட்டா அவர் வீரியம் உள்ள பாக்டீரியாவை மாறுறதுக்கு சான்ஸ் குறைய. இப்படி இந்த தாப்பு காட்டி ரெண்டை போடுற ஒன்றை போடுற விட்டுட்டு போடுற இப்படி செய்யறாங்களுக்கு என்ன செய்யண்டா, அந்த பாக்டீரியா இந்த வீரியம் குறைஞ்சால் தானே அதுக்கு தாக்கு பிடிக்கக்கூடிய மாதிரி அது ஒரு மேல் உரையை மாத்தி அதுக்கு பிறகு நீங்க அந்த ஆன்டிபயோட்டிக் இவர் சாக மாட்டார். அதான் ரெசிஸ்டன்ட் சொல்லி வார நம்ம சில ரிப்போர்ட்டுகள் இருப்பாங்க, கல்ச்சர் பண்ணி பார்த்து ஆன்டிபயோட்டிக் சென்சிட்டிவிட்டி ஆன்டிபயோட்டிக் ரெசிஸ்டன்ட் சொல்லி ஒரு ரிப்போர்ட் எடுக்கிற வளமையா கல்ச்சர் பண்ணி பார்க்குற யூரின் கல்ச்சர் பிளட் கல்ச்சர் எடுத்து பார்ப்பாங்க. அதுல வந்து என்ன சொல்லிச்சுன்னா, இந்த பாக்டீரியா எந்த கிருமிக்கு அழியும் எந்த ஆன்டிபயோட்டிக் அழியும்னு சொல்லி ரிப்போர்ட் தருவாங்க. இதுக்கு அழியும் இதுக்கு அழியாது, ரெசிஸ்டன்ட் வரும். ரெசிஸ்டன்ட்ங்கிறது தான் அந்த பாக்டீரியா அதோட உரையை மாத்திட்டு, அதாவது இவர் மிச்சங்காலமா ஆன்டிபயோட்டிக்கை ஒரு ஒழுங்கினமா பாவிச்சு வந்துட்டாலே அவர் உடம்புல இருக்கிற இந்த பாக்டீரியா இந்த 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 ஆன்டிபயோட்டிக்கு சாகாது, இதில் ரிப்போர்ட் வரும். அதை பார்த்து எதுக்கு சென்சிட்டிவா இருக்கோ அந்த ஆன்டிபயோட்டிக்கை நம்ம கொடுத்தா தான் அந்த கிருமி சாகும். அப்ப இதுக்கு காரணம் வந்து நாம அந்த ஆன்டிபயோட்டிக்கை உரிய முறைப்படி சரியான டோஸ்ல பாவிக்காட்டி. சில ஆட்கள் 500 மில்லி வேணாம் சார் இன்னைக்கு அது பவர் கூட 250 தாங்க கேட்குறேன். சரியானே? அப்படி கொடுக்கல. அது இப்போ உங்களோட அடல்ட்ஸ் டோஸ் இருக்கு தானே. இப்போ நம்மளுக்கு ஒரு ஆன்டிபயோட்டிக் டோஸ் 500ண்டா, சின்ன பிள்ளை உங்களோட மகன் 9 வயசு 10 வயசு பிள்ளைக்கு 250 மில்லிண்டா அந்த பிள்ளைக்கு 250 தான் கொடுக்கலாம். இப்போ உங்களோட ஏஜுக்குரிய அந்த 500 எடுக்காமக்கு நீங்க இது பவர் கூட போட்டு 250 மில்லியை போட்டு அந்த கிருமி சாகாது.
இதெல்லாம் அந்த பிழையானது. அந்த 500 பவர் 250 அது இல்லை பவர். பவர்னு ஒன்றே இல்லை. பவருங்கிற என்ன சொல்லிச்சுன்னா நாம நம்மட வயசுக்கு அந்தந்த கிருமியில தாக்கத்துக்கு ஏற்ற மாதிரி மருந்துகளை கொடுக்குறது. அதை டிசைட் பண்ணுவாங்க டாக்டர். வேற பவர்ஃபுல்லானதால பவர்னா நீங்க ஒன்று போட சொன்னதுக்கு நீங்க ரெண்டா போட தான் பவர். என்ன இப்போ நாம டாக்டர் ஒரு 500 மில்லி ஒன்று போடுங்க ஆன்டிபயோட்டிக்னா 500 தான் போடணும். நீங்க கொஞ்சம் ஒரு மாதிரி கொஞ்சம் கெதியா குறையன்னு போட்டு 1000 500ல ரெண்டை போட்டா அது போல அது நீங்க பவரா செய்றீங்க. டாக்டர் ஒருத்தர் உங்களுக்கு பவரா தாரல. ஆனா சில ஆட்கள் பவரான ஆன்டிபயோட்டிக்னு சொல்றேன் என்ன தெரிஞ்சுன்னா விலையை வச்சு சொல்றேன். இப்ப சில ஆன்டிபயோட்டிக் குவாலிட்டி இருக்கு, அந்த மேனுஃபேக்சரிங் குவாலிட்டி. இப்போ சில ஆன்டிபயோட்டிக் 2 ரூபாய் அதே அமோக்சிசிலின் இருக்கு, 20 ரூபாய் அமோக்சிசிலின் இருக்கு. 2 ரூபாய் அமோக்சிசிலின் இருக்கு மார்க்கெட்ல, 20 ரூபாய் இருக்கு. சரியானே? அப்ப அது வந்து அரசாங்கம் அதை அனுமதி தானே. அப்படின்னா ஏன் அப்படின்னா ரெண்டும் ஒன்றுண்டா ஏன் அந்த 20 ரூபாய் அரசாங்கம் தடை செஞ்சு இல்லாம ஆக்கலாவே? ரெண்டும் ஒரே மாதிரி அப்படி இல்லை. அதுல திறன் ரெண்டும் 500 மில்லி தான். இப்ப இந்த 500 மில்லி என்ன செய்யுதுன்னு சொல்லி சொன்னா இரைப்பையில போய் இரைப்பை அமிலத்திர தாக்கங்களுக்குள்ள உள்ளாகி அந்த 500 ரூபா பவர் வராம கொஞ்சம் தான் கிடைக்கும். சில அந்த 20 ரூபாய் 18 ரூபாய் அந்த குவாலிட்டியான ஆன்டிபயோட்டிக் என்ன செய்யுதுன்னு சொல்லி சொன்னா அந்த கேஸ்ட்ரிக் ஜூஸுற அதுல தாக்கத்துக்கெல்லாம் நின்று கூடிய ஒரு மாதிரி அந்த மேனுஃபேக்சரிங்ல சில பெலட்ஸ் மாதிரி தான் தயாரிக்காங்க, மணி மணி மாதிரி. அது கெதியா கரையாது. சரியான இந்த தாக்கத்துக்குள்ளாகாமக்கு கீழே குடல்ல போய்தான் அது உறிஞ்சப்பட்டு சரியான டோஸ் உடம்புக்கு போகுது. அதான் சில சொல்றேன் அந்த 18 ரூபாய் போட்டா நல்லா கேட்குது சார், தொண்டை நோவுன்னு சொல்றேன். என்னண்டா அதே 500 இது 500 தான். அதுக்கு இவ பேரை வச்சுக்கா பவர் இருந்துச்சு. நீங்க சார போலீஸ் சார் கடும் பவர்னு சொல்லி சில ஆட்கள் சொல்றேன். நாம குவாலிட்டியானது. இப்ப நான் எந்த பாலிசி என்னன்னு தெரிஞ்சா நீங்க நான் என்னத்தை விரும்புறேன்னா அதுதான் மக்களுக்கு கொடுப்பேன். நான் இப்ப நான் தெரிஞ்சு போல செய்யல எனக்கு என்ன. இப்ப நாம இது வந்து நான் நல்லதை குடிச்சிக்கிட்டு நோயாளிக்கு அந்த விலை குறைஞ்சதுன்னு சொல்லி கொடுக்கல, என்னால அதை இயலாது. அது உண்மையை சொன்னா பேஷண்ட் வசதி இல்லாத பேஷண்ட் கூட உண்மை நல்ல உண்மையை சொன்னா அதுதான் வாங்கி குடிக்கும். யாரும் வந்து விழுங்குறத தரம் இல்லாத விழுங்க மாட்டான். போடுறத நம்ம தரம் இல்லாத போட்டுட்டு உலாத்தலாம். சரி, விலை குறைஞ்சது விலை நம்ம வகுத்துக்குள்ள எடுக்கிற சாமானிக்கு தானே. அது வந்து மருந்தா இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் சரி தரமானதான் நம்ம சாப்பிடுவோம். ஏன்னா இது வந்து நம்மளுக்கு வேலை இல்லை, இதை போட்டு நம்மளுக்கு ஒரு பெரிய பாதிப்புகள் வரலாம், சைடு எஃபெக்ட் இருக்கலாம் தெரிஞ்சு யாரும் போடுவீங்களா? நீங்க திரும்ப போட மாட்டேனே. அது 3 நாளைக்கு தானே போட போறோம். 3 நாளைக்கு 18 ரூபாயை வாங்கி போட்டு நல்லதை குடிச்சு நாம ஆரோக்கியமா இருக்கிறத நம்ம யோசிப்போம். அதால நானும் வந்து நல்ல குவாலிட்டியானவர்கள் தான் கொடுக்குறது வளமையா. அதுக்கு சில ஆட்கள் பவர்னு சொல்றேன். அவர்கிட்ட போனால் பவரான குடிச்சதாருன்னு சொல்றானே, அந்த பவருங்கிறது நான் சொல்றேன். பவர்னு ஒன்று இல்லை, அது குவாலிட்டியை தான் இவங்க பவர்னு சொல்றேன். பவர் அந்த மில்லிகிராம் எல்லாம் ஒரே மாதிரி தான் தருவாங்க. ஆகவே அந்த ஆன்டிபயோட்டிக்கை வந்து டாக்டர்ஸ் ஆலோசனையோட அந்த உரிய கோர்ஸ் படி எடுங்க. சும்மா கிடைக்க கிடைக்க விட்டு விட்டு போடாங்க. அநியாயமா வந்து உங்களோட உடம்புல எதிர்ப்பு சக்தி உள்ள பாக்டீரியாக்களை உருவாக்குறீங்க. அடுத்தது கிருமிகளும் வந்து பூர்ணமாக அழியாது. பிறகு அது வேற வேற உபாதையில போய் முடியும். இந்த கேட்டு விடைபெறுகின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.